ஆனா நல்லா உற்று நோக்கினால் ரமலானிலே அமல் செய்பவர்களை விட ரமலான் என்ற பெயராலே அனாச்சாரங்கள் செய்பவர்கள் தான் அதிகம். இப்ப பாருங்களேன், ரமலான் வரட்டும், நம்ம சமூகத்தில ரமலான் வந்தா சந்தோஷம் என்று எல்லாரும் நினைப்பாங்க. உண்மையா சந்தோஷம் யாருக்கு இருக்கும்? அல்லாஹ்வுக்கு வணக்கம் செய்யணும் என்று சொல்லி ஆட்களுக்கு மட்டும்தான் இருக்கும். மத்தாக்களுக்கெல்லாம் சந்தோஷம் என்ற பேரில ஒரு போலி ஒரு போலியான சந்தோஷம் இருக்கும். அந்த சந்தோஷத்துல விளைவுதான் இரவையிலே விழித்து அடுத்தவங்களுக்கு இடைஞ்சல் செய்வது, வீதிகளிலே மோட்டார் சைக்கிள்களை ஓடிக்கொண்டு இரைச்சலாகி அச்சுறுத்தலான முறையிலே மோட்டார் சைக்கிள்களை வாலிபர்கள் பவனி வருவது, அடுத்தவங்களோட வீட்டு மரங்கள் இருக்கக்கூடிய காய்களை பழங்களை பறிப்பது, வீதிகளிலே விளையாடுவது, இப்படி எதை எடுத்துக்கிட்டாலும் முஸ்லிம் சமூகம் பக்குவப்பட்ட சமூகம் என்று சொல்வதற்கு அங்கால ஏமாந்த சமூகம், ஏமாளித்தனமான சமூகம், ஆஹ் ஒரு ஒரு பலவீனமான சமூகம் என்ற கருத்தை தான் ஒவ்வொரு வருஷமும் ரமலானிலே நம்முடைய சமூகத்தை சேர்ந்தவர்கள் பதிவு செய்கிறார்கள். நம்மட போற நம்மட போற பெரும்பான்மையாக முஸ்லிம்களை கொண்ட கிராமங்கள்ல பிரச்சனை இல்லை. ஆனால் பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய சிறிய கிராமங்களில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அந்த சமூகத்துக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறார்கள். இரவையிலே ரமலான் வந்தா எங்களுக்கு பயமா இருக்குன்னு சொல்றாங்க. அவங்க எங்களுக்கு நிம்மதியா படுக்கலான்றாங்க. எங்களை வீட்டு மரங்கள் இருக்கக்கூடிய பழங்கள் காய்கள் எல்லாம் முட்டை அடிக்கப்படுகின்றன என்று சொல்றாங்க. வீதிகள்ல நின்றுகிட்டு பொம்பளை பிள்ளைகளை பகுதி பண்றாங்க வாலிபர்கள். தராவி தொட போக முடியல பெண்களால. இத்தனைக்கும் எங்களை பொம்பளை பிள்ளைகள் மூடி மல்லாத்தை மறைச்சுதான் வார, அது என்னத்தை காண்றாங்களோ தெரியாது. அந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு பின்னால முன்னாலே பின்னாலே வாலிபர்கள் போறாங்க, கிண்டல் பண்றாங்க, கேலி பண்றாங்க, கூச்சல் போடுறாங்க. இதெல்லாம் நம்ம முஸ்லிம் சமூகம் ரமலான்ல செய்யக்கூடிய செய்திகள்.